எடப்பாடி இங்கே வருவார் நான் எதிர்பார்க்கல. பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார் நான் சொன்னேன். பாஜகவுக்கும் தேவை இருக்குது, அவருக்கும் தேவை இருந்திருக்கு. annamalai NDAன்னு ஒரு தனித்தலைவராக வர்றது மீண்டும் ஒரு அவர் இம்பார்ட்டன்ஸை அடிக்கணும்னு நினச்சிருக்கலாம். ஸோ இந்த 4 பேர் இம்பார்ட்டன்ஸை அடிக்கிறதுக்கு தான் அவர் உள்ளே வந்தார். அதை அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிட்டார். ஒரு 20% ஓட்டு, அது முக்குலத்தோர் ஓட்டு மட்டுமல்ல, நடுநிலையாளர்களும் மற்றவங்களும் அவரை நீக்கப்பட்டதுனால அதிமுகவுக்கு எதிராக போயிருக்காங்க. அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பாஜகவுக்குள்ள உள்ள நயினார் நாகேந்திரனுக்கு சக்தியும் கிடையாது, பலமும் கிடையாது. ஓபிஎஸ் டிடிவியும் பிரின்சிபல் முதன்மை சக்திகள். இது தெரியாம பலரும் ஊடகத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. பட் ரியாலிட்டி வந்து இந்த அணி வந்து மோடிக்கு ஒரு ப்ளஸ் தான். பலத்துக்கு ஏற்ற சீட்டை வாங்குற அந்த சேலஞ்ச் நயினாருக்கு மட்டும் இல்லை, annamalai க்கும் இருக்குது, டெல்லி தலைமை இருக்குது, எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்குது. ஒரு எடப்பாடி கிட்ட அந்த உரிய பலத்துக்குரிய சீட்டை வாங்க போகிறாங்கங்கிறதான் பார்க்கணும்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய மாநில தலைவராக nainar nagendran அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் வந்துருச்சு. இப்போது nainar nagendran அவர்களுக்கு என்ன சேலஞ்ச் முதன்மையாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
அவர் வந்தது ராமநாதபுரத்தில் 30% தாண்டி எடுத்தார், நெல்லையில் எடுத்தார், நெல்லை சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றார். கண்டெண்டர்ஸ் மத்தியில் அவர் முன்னாள் அமைச்சர், பாப்புலர் தான், செல்வாக்கு லோக்கல் பேக்கிங் உள்ளவர் தான். அவருக்கு சேலஞ்சஸ் என்னன்னு சொன்னால், nainar nagendran வரும்போதே எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்னு அவருக்கு ஒரு சப்பார்டினேட் மாதிரி தான், கூட்டணி கட்சி இதிலே ஒரு சப்பார்டினேட் கட்சி மாதிரி தான் வராரு. annamalai அந்த மாதிரி சூழ்நிலையில் வரல. அதில் annamalai காலகட்டத்தில், அதாவது அவர் கடைசியாக நடந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு தாமரையில் ஒரு 9% வாக்கிட்ட எடுத்து வச்சிருக்கிறாரு. இவர் ரெட்டலையில் 19% வாக்கு எடுத்திருக்கிறாரு. பலத்துக்கு ஏற்ற சீட்டை வாங்குற அந்த சேலஞ்ச் நயினாருக்கு மட்டும் இல்லை, annamalai க்கும் இருக்குது, டெல்லி தலைமை இருக்குது, எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்குது. ஒரு ரிஸ்க்குக்கு மட்டும் annamalai யை இது நயினாரை குறை சொல்ல முடியாது. எல்லா நிர்வாகிகளுக்குமே, குறிப்பாக annamalai தலைமையில் அது இருக்குது. எப்படி அதுங்க இவங்க எடப்பாடிக்கிட்ட அந்த உரிய பலத்துக்குரிய சீட்டை வாங்க போகிறாங்கங்கிறதான் பார்க்கணும். எடப்பாடி என்ன சொல்லுவார்? பார்லிமெண்ட் வேறு, அசம்பிளி வேறு. உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் வந்த ஓட்டு இது அசம்பிளி, இது எனக்கு பார்லிமெண்ட்டில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமலே நான் இவ்வளோ வந்துட்டேங்கிற ஒரு வாதத்தை வைப்பார்.
சரி, விளவங்கோடு இடைத்தேர்தல் தான் நீங்கள் சொல்லணும். விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாஜக ரெண்டாவது வந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் அந்த ரிசல்ட் வந்திருக்குமா? அதிமுக நாலாவது போச்சு, 3.5%க்கு போச்சு. நாம் தமிழரை விட கீழே போயிருக்குது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இதே விளவங்கோட்டில் நாம் தமிழர் வந்து நோட்டாவுக்கு கீழே போன கட்சி. நோட்டாவுக்கு கீழே ஜெயலலிதா அம்மையார் அதிமுக பொதுச்செயலாளராக இருக்கும்போது இருந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளரான பிறகு எடப்பாடியை விட அதிக அதிமுக ரெட்டையிலையை விட அதிக ஓட்டு நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க. அந்த தொகுதிக்குள்ளே நீங்கள் சட்டமன்றம் பார்லிமெண்ட்னு சொன்னாலும் கூட மக்களவையில் இவர் விஜய் வசந்த் எடுத்ததை விட தாரைய கத்பட்டு வந்து சட்டசபையில் அதிக ஓட்டு எடுத்துட்டாங்க. ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த ஒரு தேர்தல். எப்படி 2014 ஜெயலலிதாவை முன்னிறுத்தி மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டு பிரமிஷா இது பண்ணாங்களோ அதே மாதிரி ஸ்டாலினை முன்னிறுத்தி நடந்த தேர்தல்.
பாஜகவுடைய டிமாண்ட் என்னவாக இருக்கும் சார்? அதிமுகவுடைய நிபந்தனை என்னவாக இருக்கும் பாஜக கிட்ட?
அதிமுக நிபந்தனை தெளிவாக தெரியுதே. தினகரனையும் ஓபிஎஸ் உள்ள இருக்கக்கூடாதுங்கிற நிபந்தனை அவங்கள்ட்ட இருக்க மாதிரி தான் தெரியுது. அதை பாஜகவும் ஏற்றுக்கொண்ட மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த பலத்திற்கேற்ற பங்கீடை வந்து எடப்பாடி எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாருன்னா, பாமகவோட அதிக சீட்டு உங்களுக்கு கொடுத்தா அது பாமக ஏற்றுக்கிடாது, அவங்க 7 நிற்கிறாங்க, அதனால் நீங்கள் 5 நின்றுடுங்கன்னு தெரிஞ்சனே கொடுக்க மாட்டார், தூத்துக்குடியை தான் கொடுப்பார். ஸோ இந்த மாதிரிப்பட்ட இதுகள்லையும் வீக் சீட்டை தள்ளுறதுலையும் அலர்ட்டாக இருந்து பாஜக டீம் செய்யணும், செய்வாங்களாங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த அணி ஒரு 30% பலமுள்ள ஒரு அணி. இந்த அணி வந்து மோடிக்கு ஒரு ப்ளஸ் தான். மேக்ஸிமைஸ் ஆன்டி மோடி ஓட்ஸ்ன்னு சிபிஎம் போல பொலிட் பியூரோ எடுக்கும்போது நம்ம பிஎம்ஓக்கும் ஹோம் மினிஸ்டருக்கும் மினிமைஸ் ஆன்டி மோடி ஓட்ஸ்ன்னு நம்ம ஒரு கருத்தை நம்ம சொல்லி இந்தியா ஃபுல்லாக எந்தெந்த ஸ்டேட்டில் எப்படி மினிமைஸ் பண்ணணும், மாயாவதினாலும் சரி, பிரகாஷ் அம்பேத்கர்னாலும் சரி, ஐஎன்எல்டினாலும் சரி, ஒயரவர் பாசிபிள் நம்ம மினிமைஸ் ஆன்டி மோடின்னு சொல்கிறோம். அதில் அவங்க நம்ம சஜஷன்ஸ் வந்து சரிங்கிற அடிப்படையில் it is embedded in their mind. அதை நம்ம அவங்களும் வந்து 20% ஆன்டி மோடி ஓட்ஸை ப்ரோ மோடி ஓட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அது மோடிக்கு ஒரு லாபம் தான்.
ம்
எடப்பாடியோட அந்த முடிவு வரவேற்கத்தக்கது தான். அதே வேளையில் எலக்ட்ரல் இதுங்கிற போது அவங்க பலத்துக்குள்ள பங்கிட புதிய தலைவரும் அந்த டீமும் அமைப்பு செயலாளரும் முன்னாள் தலைவர் annamalai, annamalai க்கு பொறுப்பு இருக்குது.
ம்
annamalai ரொம்ப விழிப்போட இதில் அலர்ட்டாக இருந்து காரியங்கள் ஆற்றுவார். அதை செய்ய வேண்டியதுதான் தமிழக பாஜகவோட இதை நான் கருத்துறேன்.
இப்போ நீங்கள் ஒரு அரசியல் திறனாய்வாளராக இவ்வளோ சீட்டு பாஜகவுடைய பலத்துக்கு இவ்வளோ சீட்டு அதிமுக கேட்டு பெறலாம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ விஷயத்தை நீங்கள் கணிக்கிறீங்க?
அலர்ட்டாக இருக்கணும். அவர் எக்ஸ்ட்ராடினரியாக விஷயங்களை சொல்லுவார்.
ம்
அவர் டேக்ஃபுல்லாக பண்ணுவார். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப்போ முன்னாடி வந்து பாமகவோட உங்களுக்கு அதிக சீட்டுன்னா முடியாதுன்னு சொன்னாப்புல எல்முருகன் 40 சீட்டு அதை கேட்ட இடத்துல 20 சீட்டில் முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ பலத்தை நிரூபிச்சிருக்கிறோம். அதை தெள்ள தெளிவாக சொல்லி ஏரியா வைஸ் சொல்லி அதை கட் அண்ட் ரைட்டாக கேட்க வேண்டியது பாஜகவை கடமை. எந்த அளவுக்கு அதை சக்சீட் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏற்கனவே நகர்ப்புற உள்ளாட்சியில் 2% தான் சீட்டு தரோன்னு சொல்லும்போது 5% கேட்கும்போது பன்னீர் 5 கொடுக்கலான்னு சொல்லும்போது இவர் 2 தான் சொல்லும்போது சேலத்துக்கு கிளம்பி போயிட்டார். அது அலையன்ஸ் வந்து பிரேக் ஆச்சு.
ம்
இது மக்களவைத் தேர்தலில் 330 மூணாவது முறையும் பிரதமர் மோடின்னு சொன்ன பிறகு 12-6ங்கிறதுல பிரேக் ஆச்சு. இப்போ amitshah வீட்டில் போய் சாப்பிட்ருக்காரு. எல்லாம் பண்ணும்போது இந்த அலையன்ஸ் பிரேக் ஆகக்கூடாதுன்னு amitshah வே நினைக்கிறாரு. ஸோ பிரேக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பாஜக தான் விட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அது ஓகே, மோடி எதிர்ப்பை டைலூட் பண்ணுறதுக்கு 20% வாக்கை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு. அது it is a great thing.
ம்
ஏன்னா நம்ம அதை இந்தியா ஃபுல்லாக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதை அவர் கொண்டு வந்திருக்கிறது என்டிஏக்கு ஒரு ப்ளஸ் தான்.
ம்
அந்த ப்ளஸ்ஸை பண்ணி பண்ணி கொடுக்குறாருங்கிறதுக்காக இவங்க தங்கள் பலத்துக்கு குறைஞ்ச சீட்டை வாங்கக்கூடாது.
ம்
annamalai யும் அதுக்கு கண்ணும் கருத்துமாக விழிப்புணர்வோடு இருப்பார்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே amitshah அவர்கள் பேசுகிறாங்க, எடப்பாடி அவர்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன காரணமா சார்? இது வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி இங்கே வருவார் நான் எதிர்பார்க்கல. பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார் நான் சொன்னேன். பாஜகவுக்கும் தேவை இருக்குது, அவருக்கும் தேவை இருந்திருக்கு.
ம்
அவருக்கு தேவை நான் கண்ணெதிர பார்த்தது செங்கோட்டையனை வச்சு இவங்க ப்ளே பண்ணிடுவாங்களோன்னு அச்சப்பட்டிருக்கலாம்.
ம்
விஜய்க்கு போன ஓவர் இம்பார்ட்டன்ஸ் இவருக்கு ஒரு கிளி ஏற்படுத்தியிருக்கலாம்.
ம்
டாக்டர் ராமதாஸுக்கு ரெண்டாவது இடம் விக்கிரவாண்டியில் வந்ததுலேருந்து அது ஒரு அச்சத்தை அவருக்கு கொடுத்துருக்கலாம். annamalai என்டிஏன்னு ஒரு தனித்தலைவராக வர்றது மீண்டும் ஒரு அவர் இம்பார்ட்டன்ஸை அடிக்கணும்னு நினச்சிருக்கலாம். ஸோ இந்த 4 பேர் இம்பார்ட்டன்ஸை அடிக்க தான் அவர் உள்ளே வந்தார். அதை அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிட்டார்.
ம்
பாஜகவுக்கும் 20% வாக்கு பலம் கொண்ட ஒரு ஆன்டி மோடி ஓட்ஸு ப்ரோ மோடியா 24 ஆன்டி மோடியாக இருந்த ஓட்டு ப்ரோ மோடியாக உள்ளே வருது. ஸோ அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
ஸோ ஒரு ரெண்டு பேருக்குமே கம்பல்சன் இருக்குது, ரெண்டு பேருமே வெற்றி பெறல, சீட் கன்வெர்ட் ஆகலை.
ம் ம்
ஸோ சீட் கன்வெர்ட்டபிலிட்டிக்கு 2 3 சேர்ந்து நின்னா சீட் கன்வெர்ட் ஆகும்னு அவங்க நினச்சிருக்கலாம். அதில் ரெண்டு பேருக்குமே அதில் இது இருக்குது. எடப்பாடியை பொறுத்தளவில் பாஜக கூடவே கூடாதுங்கிற ஒரு இதை பண்ணிட்டு இருந்தாப்புல. பாஜகவில் பாஜக கூடாதுன்னு சொன்னது annamalai தான், என் போன்றவர்கள் தான், என் போன்ற மோடி லாயலிஸ்ட்டு தான் கூடாதுன்னு சொன்னோம்.
ம்
ஏன்னா எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, நாளைக்கு அவர் காங்கிரஸுக்கு 20 சீட் ஆஃபர் கொடுத்துருவாரு, அதனால் அவரை மார்ஜினலைஸ் பண்ணுங்கிறத நாங்கள் வெளிப்படையாகவே சொன்னோம், ஆர்கியூ பண்ணணும். பட் அவங்க ஒரு முடிவு எடுக்கும்போது ஆன்டி மோடியை டைலூட் பண்ணுறதுக்கு 20% ஓட்டை உள்ளே கொண்டு போடுவோம், அதுக்கப்புறம் அவர் எப்படி போயிடுவார் பார்ப்போம்னு அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அந்த முடிவை நம்ம amitshah உள்துறை அமைச்சர் முடிவு எடுக்கும்போது வந்து நாமளே சஜஸ்ட் பண்ணுறதை நாமளே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். பட் நம்ம alert, one must be alert in politics, one must be very very alert in பொலிட்டிக்ஸ்ங்கிற லெவலில் சீட் ஷேரிங்கில் எடப்பாடிட்டு அலர்ட்டாக இருக்கணும். அவர் நாளைக்கு காங்கிரஸுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்காத அளவுக்கு அவரை லாக் பண்ணுறதுல அலர்ட்டாக இருக்கணுங்கிறதான் மோடி நன்மை கருதி 2029 நன்மை கருதி நம்ம கருத்தாட்டே சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம் ம் இப்போ இப்போ nainar nagendran அவர்களை வந்து மாநில தலைவராக கொண்டு வரது வந்து ஒரு சமூக ரீதியாக எந்த மாதிரியான பாலிடிக்ஸ் இது வித்திடும் சார்?
இப்போ இதில் சொல்லுங்கள். nainar nagendran சமூக ரீதியாக கொண்டு வர்றது வந்து பாஜகவோட ஸ்பேஸை முக்குலத்தோர் கம்யூனிட்டியில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது உதவும். ஏற்கனவே அவர் ராமநாதபுரத்தில் நின்று 30% மேலே எடுத்திருக்கிறாரு, திருநெல்வேலியில் நின்று 30% மேலே எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது நயினார் அங்கே கொண்டு வர்றது வந்து அவருக்கு அந்த கட்சிக்கு அந்த உதவியை கொடுக்கும். பட் நயினாரையும் ஓபிஎஸ் டிடிவியும் ஒப்பிடுறது புரிதல் இல்லாமல் தெரியாமல் ஒப்பிடுறாங்க. நயினார் சபார்டினேட்டு தான்.
ம்
தினகரனுக்கு எப்படி சபார்டினேட்டாக இருந்தாருன்னு தெரியும், சசிகலா குடும்பத்துக்கு எப்படி சபார்டினேட்டாக இருந்தாருன்னு தெரியும். அமைச்சராக இருந்தார், ஒரு நல்ல ஹை ப்ரொஃபைல் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர்லாம் இருந்தார், அது ஒரு பாப்புலர் மினிஸ்டராக இருந்தார், லோக்கல் பேக்கிங் இருக்குது. பட் அது சபார்டினேட் பேக்கிங் ஆகுதுன்னு தவிர பிரின்சிபல் பேக்கிங் அல்ல.
ம்
பிரின்சிபல் பேக்கிங்காக இருந்தது வந்து தினகரன் வந்து சசிகலா உள்ளே போன பிறகு சிஎம்ஏ கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தார்.
ம்
ஒன்று, அவர் அடுத்தால் சிஎம்ஆ வந்துருவாருங்கிற சூழ்நிலை இருந்தது. ஆர்கே நகரில் அவர் நின்று பெரிய இதெல்லாம் பரபரப்பாக தொப்பி போட்டுக்கிட்டு சிஎம்ஏ அவருக்காக தொப்பி போட்டுட்டு ஒர்க் பண்ணக்கூடிய லெவலில் அவர் பிரின்சிபல் ஃபோல்ஸாக இருந்தார்.
ம்
அந்த கம்யூனிட்டியில் சிஎம் கமாண்ட் பண்ணக்கூடிய லெவலில் இருந்தார். பன்னீர்செல்வம் அந்த கம்யூனிட்டியில் சிஎம் ஆட்டே இருந்தார். அதிமுக ரெண்டு தலைவரில் ஒரு தலைவராட்டு ரெண்டு பிரின்சிபல் லீடர்ஸில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ஸோ அந்த ஸ்டேச்சர் நயினார் நாகேந்திரனுக்கு கிடையாது. அதே வேளையில் நயினார் நாகேந்திரனுக்கு ஸ்டேச்சர் பாஜக வளர்ச்சிக்கு அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல் லெவலில் பாஜக தலைவர்கள் மத்தியில் பாஜக சென்ட்ரிக்கா முக்குலத்தோர பாஜகவுக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் தன்னுடைய அபிமானிகளை கொண்டு வர்றதுக்கும் ஒரு வெயிட்டான ஒரு ஆளுங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. சபார்டினேட் தான் அவர்.
ம்
ஓபிஎஸ் டிடிவியும் பிரின்சிபல் முதன்மை சக்திகள்.
ம்
இது தெரியாம பலரும் ஊடகத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. பட் ரியாலிட்டி வந்து டிஃபரெண்ட்டு. அந்த வகையில் இன்னைக்கு டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றவர், மக்களவைத் தேர்தலில் 5.5% வாக்கெடுத்தவர், சட்டமன்ற தேர்தலில் 2.5% ஓட்டு எடுத்தவர், இங்கே தேனியில் அதிமுக டெபாசிட் இழக்க செய்தவர். ஸோ தினகரனுக்கு ஒரு வெயிட்டேஜ் அதில் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து அவர் 2021ஐயும் 24ஐயும் வடக்கு தெற்குன்னு ஒப்பிட்டு பார்க்கணும்.
ம் ம்
21 ரிசல்ட்டையும் 24 ரிசல்ட்டையும் வடக்கு தெற்குன்னு ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ தெற்க வந்து வெற்றி பெற்ற தேனியில் 13%க்கு அதிமுக போயிட்டு, 32% வாக்கெடுத்த ராமநாதபுரத்தில் 9%க்கு போயிட்டு
nainar nagendran மூலியமா ஒரு சமூக ரீதியான ஒரு அறுவடைக்கு இது பயன்படாதுன்னு நீங்கள் சொல்றதா புரிஞ்சுக்கலாமா?
பாஜகவுக்கு படுமே தவிர அணிக்கு பயன்படும். தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அவர் காம்பன்சேட் பண்ணியிருப்பாருன்னா அது சத்து இல்லாத சொத்தவாதம். பாஜக வளர்ச்சிக்கு முக்குலத்தோரில் பயன்படுவாருன்னா அது ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம்.
ம்
பன்னீரையும் தினகரனையும் அவர் காம்பன்சேட் பண்ணுவார்னா அது சத்து இல்லாத சொத்தை உப்பு சப்பு இல்லாத வாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கக்கூடிய செயல். அவங்க லீடர்ஸ், இவர் வந்து ஒரு கட்சியோட நியமன தலைவர் தான்.
ம்
அவங்க their leader on their own. அப்போ நீங்கள் சசிகலா உள்ள இருக்கும்போது தினகரன் தான் அங்கே நம்பர் 1.
Over the head of EPS. தொப்பி போட்டுட்டு அவர் ஒர்க் பண்ணார். பன்னீர்செல்வம் ரெண்டு பேரில் ஒருத்தர், ரெட்டை தலைமை, சீஃப் மினிஸ்டராட்டும் இருந்திருக்கிறார். ஸோ அந்த ஸ்டேச்சர் வேற, இந்த ஸ்டேச்சர் வேற. நான் மீண்டும் அதை தெளிவாக சொல்கிறேன். பாஜகவில் உள்ள அவரோட கான்டெம்பரரி லீடர்ஸை விட பாஜக he can contribute more and that's count is பாஜக தலைவருங்கிறது ஓகே. பட் இவங்க ரெண்டு பேரும் பிரின்சிபலாக இருந்தவங்க, மெயினாக இருந்தவங்க, அந்த இதுக்கும் சபார்டினேட்டாக இருக்கக்கூடிய நயினாருக்கும் கம்பேரிசன் இல்லை. இன்னைக்கு ஒரு அதிகாரம் மிக்க ஒரு கட்சியில் தலைவர் ஆயிருக்கலாம், என்றாலும் அவர் பிரின்சிபல் பவர் அல்ல.
ம்
இவங்க முதன்மை சக்தியாக இருந்தவங்க ரெண்டு பேருமே.
ம் இப்போ annamalai அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவாளர்கள் கட்சிக்குள்ளே உருவானாங்க, பெரிய பெரிய ஃபோர்ஸ் வந்து annamalai க்காகவே வந்தவங்களா இருக்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனை மாற்றும் போது இப்போ annamalai ஆதரவாளர்களுடைய பார்வை என்னவாக இருக்கும்? இப்போ அவங்களுக்கு மத்தியில் ஒரு செட்பேக்காக அமையாதா கட்சிக்கு?
கண்டிப்பாக அவங்க விரக்தியில் இருக்காங்க, வருத்தத்தில் இருக்கிறாங்க. தலைமை அதை கருத்தில் கொண்டு கட்சி நன்மைக்காக annamalai க்கும் மூப்பனாருக்கு ஒரு ஹோல்டு இருந்த மாதிரி ஒரு ஹோல்டு கொடுத்து கொண்டு போனாதான் அது சரியாக இருக்கும். தமிழக பாஜகவில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. ஐயா மூப்பனார் காங்கிரஸில் எப்படி தவிர்க்க முடியாத சக்தியானார்னா, அது வெற்றியில் இருந்த கட்சி, மக்களை வேணால் 25% பலத்தில் இருந்த கட்சி.
ம்
அதில் பவர் பாலிட்டிக்ஸில் அவர் தான் பெரிய ஆள். யாரை தலைவராக போட்டாலும் அவரை மீறி நடக்காதுன்னு சொல்லும்போது, வாழப்பாடி தலைவராக இருக்கும்போதே ஜெயலலிதா மூப்பனாரை பார்த்து, உங்கள் ஆதரவாளர்களுக்கும் எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, உங்கள் ஆதரவாளர் சீட்டில் நான் கை வைக்க மாட்டேன், நீங்கள் என்ன கூட்டணிக்கு எதிராக திமுக கூட்டணி கொண்டு போயிறாங்கன்னு டிசைடிங் ஃபேக்டராக இருந்த அந்த கட்சிக்குள்ளே ஐயா மூப்பனார் இருந்தார். இங்கே வந்து தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடிய கட்சி தான் பாஜக.
ம்
காங்கிரஸுக்கு அந்த வெயிட்டேஜ் கொடுக்க முடியாது. ஆனால் தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்சியில் தாமரையை ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு போனது annamalai தான். ஸோ annamalai க்கு அந்த பெரிய காங்கிரஸுக்குள்ளே இருந்த மூப்பனார் வெயிட்டேஜ் இங்கே annamalai க்கு இருக்குங்கிறதான் என்னோட பார்வை. அதை டெல்லி பாஜகவும் அக்செப்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் annamalai ஆதரவு தொண்டர்களையும் முழுமையாக இந்த கூட்டணிக்குள்ள
இல்லை, annamalai அவர்களுக்கு தேசிய அளவில் ஒரு ஃப்ரேம் அந்த பொறுப்புகள் கொடுப்பாங்க. annamalai அவர்களுக்கு அடுத்த கட்ட அரசியல் எந்த மாதிரி இருக்கும் சார்?
பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம எல்லாமே ஃபார்பெச்சடாக சொல்ல முடியாது.
இப்போ இன்னொரு பக்கம் அதிமுகவில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற டிடிவி அல்லது ஓபிஎஸ் இந்த இதுக்கு நிபந்தனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது
இல்லை, நான் ஏற்கனவே அது எடப்பாடி எந்த காலத்திலையும் லீடர்ஷிப்பில் விட்டு கொடுக்க மாட்டாருன்னு நான் தொடர்ந்து தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்போ அவங்களுடைய அரசியல் அடுத்து என்ன சார்? ஓபிஎஸ் வந்து புதிய கட்சி தொடங்குவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இப்போ அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் அடுத்து என்னவாக இருக்கும்? NDAல என்னவாக இடம் இருக்கும்?
There is no last page in political calendar. There is no last page in OPS political calendar. ஷுவராக சொல்கிறேன், ஓபிஎஸ்க்கு ஒரு இடம் இருக்குது தமிழக அரசியலில்.
ம்
ஏன்னா 33% இருந்த அதிமுக 20% போனது இரட்டை தலைமையாக இருந்து அவரை நீக்கினதுனால உள்ள பின்விளைவு தான். அதுவும் தென் மாவட்டத்தில் 13% குறையல, ஒரு 20% ஓட்டு அவரால் குறைஞ்சிருக்கு. அது முக்குலத்தோர் ஓட்டு மட்டுமல்ல, நடுநிலையாளர்களும் மற்றவங்களும் அவரை நீக்கப்பட்டதுனால அதிமுகவுக்கு எதிராக போயிருக்காங்க. அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பாஜகவுக்குள்ள உள்ள நயினார் நாகேந்திரனுக்கு சக்தியும் கிடையாது, பலமும் கிடையாது.
ம்
சபார்டினேட்டாக இருந்தவருக்கு இது பலமும் கிடையாது. பாஜகவுக்குள்ள அவர் ஓகே, அது that's different. அந்த பன்னீர்செல்வத்தை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கோ பன்னீர்செல்வத்தை காம்பன்சேட் பண்ணதுக்கோ நயினாருக்கு சக்தி இருக்குன்னு சொல்லதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கதைக்குதவாத ஒரு வாதம் தான். நீங்கள் வந்து அதை 2021 அதிமுக சட்டமன்ற வாக்கு சவுத் நார்த், 2024 அதிமுக மக்களவை வாக்கு சவுத் நார்த்னு பார்த்தா பன்னீர்செல்வம் இல்லாத போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பலகீனம்ங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். பட் பன்னீர்செல்வம் அதை என்காஷ் பண்ணாரா? ஒரு 6-8 சீட்டு நின்று இல்லை, ஒரு சீட்டு தான் நின்று அது இது பண்ணார். பட் அவர் வெளியேறியது தான் தென் மாவட்டங்களில் 20% மேலே அதிமுக, முக்குலத்தோர் மட்டுமல்ல இதர ஜாதிகளும் கோனார் எல்லாம் என்கிட்ட பன்னீருக்காக கோனார்கள் தானே நிறைய பேசுகிறாங்க, யாதவர்கள் தான் பன்னீருக்காக எனக்கு நிறைய பேசுகிறாங்க. ரொம்ப ராமநாதபுரம் அந்த தம்பிமாரெல்லாம் இந்த ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக அவர் மேலே இருக்கிறாங்க. ஸோ இந்த உண்மை நிலைமை தெரியும் போது பன்னீருக்குன்னு ஒரு அரசியல் அரங்கத்தில் ஒரு வேல்யூ உண்டு. அந்த வேல்யூவை யாரும் மறுத்துற முடியாது. இன்னும் சொல்லப்போனால் உண்மை நிலையை நான் வந்து குண்டிலிட்ட விளக்காக இருக்கிறத நான் வந்து குடத்திலிட்ட விளக்காக இருக்கிறத குண்டிலிட்ட விளக்காட்டு நான் பன்னீருக்கு அந்த யூட்டிலிட்டியை நான் ஹைலைட் பண்ணுறேன்.
ம்.
அதே வேளையில் எடப்பாடி வந்து மீண்டும் வந்து தோத்துட்டாருன்னா, உள்ளே வந்து தோத்துட்டாருன்னா ஒரு வேளையில் பன்னீர் நாளைக்கு தலைவர் ஆயிடுவாரோங்கிற எண்ண ஓட்டங்கள் எடப்பாடிக்கு வரலாம். அது இயல்பு தான், அதை நம்ம மறுக்க முடியாது.
ம்.
ஒரு கட்சியை பிடிச்சவர் அந்த கட்சியை விட மாட்டாங்க.
ம்.
அதனால் இன்னும் சொல்ல 7 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.